நமது நாட்டு மக்கள் ஆரோக்கியமாக வாழ்வதை உறுதி செய்யும் வகையில் அரசு துறைகளின் சார்பில் பல்வேறு சுகாதார திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. பிரதம மந்திரியின் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம், தமிழ்நாடு காசநோய் இறப்பில்லா திட்டம் போன்றவை காசநோய்க்கு எதிரான பணிகளை முழுவீச்சில் மேற்கொண்டுள்ளன. நாமக்கல் மாவட்டத்தில் காசநோய் அறிகுறிகள் உள்ளவர்களுக்கு மாவட்ட காசநோய் மையம், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஆகிய இடங்களில் இதற்கான பரிசோதனைகள் செய்யப்பட்டு 24 மணி நேரத்தில் பரிசோதனை முடிவுகள் தெரிவிக்கப்படுகின்றன. பாதிப்பு உள்ளவர்களுக்கு உடனடியாக இலவசமாக சிகிச்சைக்கான மாத்திரைகள் வழங்கப்படுகின்றன. 6 முதல் 9 மாதம் வரை உள்ள சிகிச்சை காலத்தில் மாதந்தோறும் காசநோய் எதிர்ப்பு ஊட்டச்சத்து திட்டத்தின் மூலம் 1000 ரூபாய் அவரவர் வங்கிக் கணக்கிற்கு அனுப்பப்படுகிறது. மேலும் மாத்திரைகள் மாதந்தோறும் வழங்கப்படுகின்றன. காசநோய் தொடர்பான அதிக பாதிப்பு உள்ளவர்களுக்கு தமிழ்நாடு காசநோய் இறப்பில்லா திட்டத்தின் கீழ் அரசு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு ஊட்டச்சத்து உணவுகள் மற்றும் சிகிச்சைகள் அளிக்கப்படுவதால் இறப்பு விகிதம் பெருமளவில் குறைக்கப்பட்டு வருகிறது. மேலும் காசநோய் பாதிக்கப்பட்டவர்கள் உள்ள குடும்பத்தினருக்கும் தோல் ஊசி பரிசோதனை செய்யப்பட்டு அவர்களுக்கு காசநோய் தடுப்பு மாத்திரைகள் வழங்கப்படுகின்றன. நாமக்கல் மாவட்டத்தில் இத்திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதால் 322 கிராம ஊராட்சிகளில் 83 ஊராட்சிகளுக்கு 2 ஆண்டுகளில் காசநோய் தொற்று இல்லை என்பதால் வெள்ளிப் பதக்கமும், 114 ஊராட்சிகளுக்கு ஓராண்டுக்கு மேலாக காசநோய் இல்லை என்பதால் வெண்கலப் பதக்கமும் தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டு மாநில அளவில் காசநோய் தடுப்பில் முதன்மை மாவட்டமாக திகழ்கிறது. கடந்த 2024ஆம் ஆண்டில் 1768 பேருக்கு காசநோய் கண்டறியப்பட்டு அவர்களில் 90% பேர் முழுமையாக குணப்படுத்தப்பட்டுள்ளதாகவும், நடமாடும் டிஜிட்டல் எக்ஸ்ரே வாகனத்தின் மூலம் 11,954 பேருக்கு எக்ஸ்ரே எடுக்கப்பட்டுள்ளதாகவும் நாமக்கல் மாவட்ட காசநோய் மைய துணை இயக்குநர் ஆர். வாசுதேவன் கூறுகிறார்.
நம்மளுடைய மாவட்டத்தில் கிட்டத்தட்ட அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையம், அரசு மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் நம்மளுடைய மாவட்ட காசநோய் மையத்தில் அதிநவீன கருவிகளான சிபிநாட் மற்றும் ட்ரூநாட் கருவிகள் மூலம் 14 இடங்களில் இந்த அதிநவீன கருவிகள் இருக்கின்றன. இதன் மூலம் இது 2 மணி நேரத்திற்குள் அவர்களுக்கு காசநோய் இருக்கிறதா இல்லையா என்பது துல்லியமாக கண்டறிய முடியும். ஸோ அதில் மேலும் அவர்களுக்கு ரெசிஸ்டன்ட் டிபி இருக்கா, அதாவது அதற்கான எதிர்ப்பு சக்தி அதிக வீரியமிக்க கிருமி இருக்கிறதா என்பது உடனடியாக நம்மளை கண்டறிந்து அதன் மூலம் அவருக்கு தேவையான சிகிச்சையை நம்ம முழுமையாக இலவசமாக அனைவருக்கும் இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டு வருகிறது.
நாடு முழுவதிலுமிருந்து காசநோயை ஒழிக்கும் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டமானது அதன் இலக்கை மிகச் சிறப்பாக சென்றடைந்து வருகிறது. நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ். கண்ணன்.